Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumaga February 19 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பேசலைனாலும் ஏன் நம்ம ஆளே இல்லைனாலும் உட்காந்து வந்து கேக் வெட்டிட்டு இருக்கிறாளே அவ பிள்ளையோட நமக்கு அப்படிங்கிற மாதிரி உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான் சேது அப்படின்னு இருக்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த நாளே வந்து அந்த உண்மை தெரிய போகுது. எதுக்கு இன்னும் என்ன மறைச்சிட்டு இருக்கீங்க, 2 நாளாக வந்து ஏதோ மறைக்கிறீங்க என்ன அப்படிங்கிறத அந்த ப்ரோமோல காமிச்சிருந்தாங்கல்ல, அதை கேட்க போறா. ஸோ அவ கேட்டோடனே அவங்க சொல்ல போறாங்கப்பா, இந்த மாதிரி ஒரு வாரத்துல வந்து சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் அப்படிங்கிறத சொல்ல போறாங்க. அதை பார்த்து எப்படி ஒரு பலியை புருஷன் மேலே போட்டிருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கவே மாட்டான், என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் வந்து ஸ்ட்ரைட்டாக போய் என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. கேட்டதில் வந்து அவனும் நடந்ததெல்லாம் சொல்கிறான். நான் வந்து சரக்கு அடிச்சப்போ கூட தெளிவாக தான் இருந்தேன், அந்த கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப போதையாகி என்ன நடந்துச்சுன்னு சுயநிலையே இல்லாத அளவுக்கு ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அந்த கேக்கில் தான் ஏதோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவ வந்து உண்மை என்னன்னு கண்டுபிடிக்க போகிறா. ஸோ அது வரைக்கும் வந்து நாளைக்கு வந்து அவளுக்கு மேட்ரு தெரிய வரைக்கும் தான் வந்து எபிசோட் நாளைக்கு முடிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உண்மை என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறலாம் வந்து அடுத்த வாரம் வரையிலும் கொண்டு போவாங்கன்ட்டு இருக்க. ஸோ அடுத்தடுத்த எபிசோடாக இப்படி தான் மூவ் ஆக போகுது. நாளைக்கு எபிசோடு இப்படி தான் இருக்க போகுது. தமிழ்ச்செல்விக்கு உண்மையை சொல்ல போகிறாங்க. அவள் வந்து அவன் புருஷனை சந்தேகப்படலை, அவன் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற புரிஞ்சுக்கிட்டு ஏதோ வந்து தப்பு நடந்திருக்கு, அவங்க தான் பொய் சொல்லியிருக்காங்க, அது எப்படி பண்ணியிருப்பாங்க, கேக்கில் வந்து எப்படி வந்து மருந்து வச்சிருப்பாங்களோ மயக்க மருந்து வச்சிருப்பாங்களோ அதெல்லாம் வந்து எப்படி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போறா. ஸோ அதுதான் நாளைக்கு எபிசோடாக இருக்க போகுது அப்படின்னு இருக்க. என்ன எதிர்பார்க்குறீங்க, வேற ஏதாவது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.